முதலில் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் KM Reddy அவர்கள். நான் அவரை முதலில் சந்திக்கின்ற ஆண்டு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய மருத்துவர் ஐயாவுடன் நான் சென்று, அப்பொழுது ஐயாவிற்கு பரிசோதனை, அதாவது செக்கப், 35 ஆண்டுகளுக்கு முன்பு விஜயா மருத்துவமனையில அவரை பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட் சாதாரணமாக கிடைக்காது. 2 நாட்களுக்கு முன்பு வாங்கிடணும். அப்படி போனாலும் அவ்வளோ பெரிய கியூ நிற்குவாங்க. எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, கார்ல உட்காந்துட்டு இருப்பேன், ஐயா போய் பார்ப்பாரு. மிகச்சிறந்த ஒரு இதய நிபுணர், அதற்கு மேல் நல்ல ஒரு மனிதர். அவரை பற்றி சொல்லியிருந்தார். இன்றும் 79 வயதிலும் 14 மணி நேரம் பணியாற்றுவது நான் சொல்ல மாட்டேன், சேவை செய்கின்ற ஒரு மாமனிதர் நம்முடைய மருத்துவர் KN Reddy அவர்கள். அப்பொழுது அவர் சொன்னது போன்று ரயில்வே மருத்துவமனை, ரயில்வே ஹாஸ்பிட்டல், வேற எங்கேயுமே இந்த ஹார்ட் ப்ராப்ளம், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்லாம் எங்கேயுமே இல்லை. அப்போ அது நல்ல ஒரு டீம். இது போன்ற ஒரு குழு டீம் என்பது ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு முறை தான் அமையும். இது சாதாரணமாக அமைஞ்சிடாது. அவர் சொன்னதெல்லாம் doctor Girinath, doctor KM Cherian, doctor TJ Cherian, doctor பாலகிருஷ்ணன்ல இருந்து டாக்டர் KN ரெட்டியிலிருந்து, அங்கிருந்து பிறகு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில டாக்டர் கிரிநாத் அவர்கள், டாக்டர் KM Cherian Apollo சென்றார்கள். டாக்டர் KN Reddy அவர்கள் விஜயா ஹாஸ்பிட்டல், அப்புறம் TJ Cherian அவர்கள் அங்கு அவர் தனியாக ஒரு மருத்துவமனையை தொடங்கினார்கள். இப்படியெல்லாம் ஒவ்வொரு திசையிலே மிக சேவை, அவர் சேவை செய்வது மட்டும் கிடையாது, அவர்களுக்கு கீழே நபர்களை, மருத்துவர்களை தொடர்ச்சியாக உருவாக்கிய பெருமை நம்முடைய மருத்துவர் KN Reddy போன்றவர்களுக்கெல்லாம். அப்படிப்பட்ட ஒருவர் தான் நம்முடைய மகேந்திர சேகர் அவர்கள். டாக்டர் மகேந்திர சேகர் அவர்கள் மருத்துவர் KN Reddy அவர்களிடம் பணியாற்றவில்லை என்றால், எனக்கு முன்பு பேசினார்கள் நம்முடைய குலசேகர பூபதி அவர்கள் சொன்னது போன்று ஒரு மருத்துவமனையில, அரசு மருத்துவமனையில் இருந்திருக்கலாம் அவர். இன்று அவருடைய ட்ரைனிங் மகேந்திர சேகர் அவர்களுக்கு குரு KN Reddy அவர்கள். அப்படிப்பட்ட மருத்துவர் KN Reddy அவர்கள், sir, we are very very thankful for your service to humanity, for your dedication and your exemplary work in bringing out doctors like Dr. Mahendra Segar, who now continues your work, your legacy in a semi-rural place like Sivakasi.
இல்லைன்னா அவர் இங்க மதுரையில இருந்திருப்பார். எல்லாமே மதுரையில தான், எல்லாம் மதுரை. இல்ல இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் திருநெல்வேலி. இல்ல கொஞ்சம் நல்ல வசதியா இருக்கணும்னா கோயம்புத்தூர். இல்ல ரொம்ப ரொம்ப கொஞ்சம் அப்படியே இருக்கணும், நல்லாவே இருக்கணும்னா சென்னை. இதுதான். ஆனா இங்க சிவகாசிக்கு வந்து நீங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க சிவகாசி மக்கள். ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு இருக்கிற சூழல், தொற்றா நோய்கள் இருக்கின்ற பிரச்சனை சாதாரண பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு இந்தியா வளர்ந்து ஒரு மாதிரி வளர்ச்சி அடைந்திருக்கிறது. தொற்று நோய், தொற்றா நோய். ஒரு காலத்துல நமக்கு போலியோ, அதுக்கப்புறம் வந்து இப்போ மலேரியா, ஃபைலேரியாசிஸ் இதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு நிறைய குறைஞ்சி போச்சு. போலியோ இல்லை இன்னைக்கு. இப்படி தொற்று நோய் எல்லாமே இப்போ பரவாயில்லை. இப்போ அங்கங்க கொஞ்சம் டெங்கு அதை பொறுத்து தான் இருக்கு. ஆனா தொற்றா நோய்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3ல 1 தான் தொற்று நோய், 3ல 2 தொற்றா நோய். இருதய நோய், மனநல நோய், நீரிழிவு நோய், சிறுநீரக பிரச்சனை, இது போன்றெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கிறது. அதுல எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா இப்போ இந்த உடல் பருமன், ஒபிசிட்டி இதெல்லாம் காரணம். இப்ப பார்த்தா அன்னைக்கு பார்த்தா 18 வயது பையனுக்கு இருதய மாரடைப்பு, 18 வயது இறந்து போயிட்டான். அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. 22 வயது ஒரு பெண் மாரடைப்பால் காலமானார் என்ற செய்தியெல்லாம் பார்த்துட்டு ஜிம்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். ஜிம்னா என்ன, ஒரே நல்ல உடம்பு, 24 வயசு, ஜிம்ல வேலை செஞ்சப்ப அப்படியே இருந்தது. கல்யாணத்துல டான்ஸ் ஆடுறான் ஒரு பையன், அவனுக்கு என்ன 21 வயசு, 21, டான்ஸ் ஆடிட்டு இருக்கான், அப்படியே கொலாப்ஸ். அப்போ இதெல்லாம் நம்ம அடுத்து வந்துருச்சு, வரும்னு நம்ம எதிர்பார்த்தோம், வந்துருச்சு இப்ப இருக்கு. அப்போ என்ன, அதுக்கு என்ன தீர்வு? ரெண்டு தீர்வு. ஒண்ணு, அதை தடுக்கணும். அது அரசாங்கம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி சில கட்டுப்பாடுகள்லாம் கொண்டு வரணும். அடுத்தது நம்ம சுய கட்டுப்பாடு. அதுக்கப்புறம் ஆனாலும் அப்படி நடந்தால் என்ன, அடுத்து வாட் நெக்ஸ்ட்னா நம்முடைய மகேந்திர சேகர் அவர்கள். இல்லைன்னா இங்க இருந்து எங்க கொண்டு போனோம்? மதுரைக்கு போனோம், இல்ல திருநெல்வேலிக்கு போனோம், இந்த பக்கம் தெற்க போனோம், இல்ல வடக்கு போனோம். ஆனா இங்க நீங்க எங்கேயும் போக தேவையில்லை, நேரா இங்க வந்தா போதும், உங்களை உயிரை காப்பாத்திடுறாரு. இப்ப பார்த்தோம் ஹாஸ்பிட்டல்ல அவ்வளோ கருவிகள் இருக்கு, மிக சிறந்த கருவிகள். கேத் லேப்ல இருந்து கார்டியோ தொராசிக் ஆபரேஷன் நீங்க பண்றது அளவுக்கு எல்லாமே, டயாலிசிஸ்ல இருந்து என்னென்ன வச்சிருக்காங்க. சென்னையில என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே இங்க இருக்கு. அதனால எல்லாமே நீங்க பயன்படுத்திக்கங்க, நல்லபடியா பயன்படுத்திங்க. அவருடைய சேவை மனப்பான்மை அவரெல்லாம் நிச்சயமாக நாம் பாராட்டுவோம், பாராட்டிக் கொண்டே இருப்போம். இங்கே செவிலியர்கள்லாம் வந்தாங்க, உறுதிமொழி எடுத்தாங்க, எங்களுக்கு நமக்கெல்லாம் பாட்டு பாடினாங்க, நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் நல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா அங்கீகாரம் இல்லாத மருத்துவத்துறையில அங்கீகாரம் இல்லாத பணியாற்றுகின்றவர்கள் யாரு? செவிலியர்கள் தான். அங்கீகாரமே கிடைக்காது அவங்களுக்கு. டாக்டர் 10 மணிக்கு, பொதுவாக நான் எங்கே சொல்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் 10 மணிக்கு வருவார் டாக்டர். வந்துட்டு 2 மணிக்கெல்லாம் போயிடுவாரு. ஆனா இவங்க 7 மணில இருந்து வந்து எல்லாம் பார்த்து தொடச்சி கிடிச்சு தையல் போட்டு எல்லாம் கிளீன் பண்ணி இது எல்லாம் போட்டு ஊசி போட்டு மந்திரம் கொடுத்து மாத்திரை எழுதி ரெண்டு எல்லாம் போட்டுக்கிட்டு டாக்டர் வந்து பார்த்துட்டா நல்லா இருக்கியா, முடிஞ்சு போச்சு. மற்ற எல்லா வேலையும் அவங்க தான் செய்யணும். ஆனா அவங்களுக்கு அங்கீகாரமே கிடையாது. நான் அமைச்சராக இருந்த நேரத்துல தான் அப்புறம் தான் ஃபிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அவார்டுன்னு சொல்லிட்டு நான் கொண்டு வந்தேன். அதை ரொம்ப காலமா நிறுத்திட்டாங்க. அதை மீண்டும் கொண்டு வந்து, ஏன்னா அவங்க அங்கீகாரம், ஏன்னா அவங்கள மாதிரி உழைக்கிறவங்க யாரும் கிடையாது. செவிலியர்கள் நர்ஸ் மாதிரி உழைக்கிறவங்க யாரும் கிடையாது. அவ்வளோ உழைப்பு, அதுக்கேற்ப அவங்களுக்கு அங்கீகாரம் நிச்சயமாக நாம் கொடுக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும், அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். அந்த வகையில இங்கே பணியாற்றுகின்ற உங்களுக்கு மட்டுமல்ல, இங்கே இந்தியாவில் பணியாற்றுகின்ற அத்துணை செவிலியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தது இந்த அரசாங்கத்துடைய வேலை என்ன? பள்ளிக்கூடத்திலிருந்து நம்முடைய உடற்பயிற்சி, நடைபயிற்சி, யோகா பயிற்சி. யோகா என்பது மிக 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 நமக்கெல்லாம் யோகா, அதாவது யோகா என்பது இந்தியாவிலே கண்டுபிடித்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து பிறகு இந்தியாவுக்கு இறக்குமதி செய்திருக்கிறது. நம்ம எல்லாம் அமெரிக்காவில் நடந்தது தான் இங்க நம்ம கடைபிடிப்போம். நம்ம நேரடியாக சொன்னாலாம் கண்டுக்க மாட்டோம். ஓ, அமெரிக்காவை கத்துக்கிறான், அங்க அவன் கடைபிடிக்கிறான். ஹார்வர்ட்ல இருக்கு யோகா, ஜான்ஸ் ஹாப்கின்ஸ்ல யோகா, ஸ்டான்ஃபோர்ட்ல யோகா, அப்படியா? ஓ, அப்ப சரி, அவன் சொன்னா சரியா இருக்கும். அப்புறம் நம்ம அதை கடைபிடித்து இருப்போம். நம்ம முன்னோர்கள் அதுலயும் குறிப்பாக சித்த மருத்துவம் என்பது நம்முடைய மருத்துவம், நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய பழக்க வழக்கங்கள். பழக்க வழக்கம்னா என்ன? நம்ம சாப்பிடுறது சித்த மருத்துவம் தான். நம்ம சாமி கும்பிடுறது சித்த மருத்துவம் தான். நம்முடைய பாரம்பரியம் சித்த மருத்துவம் தான். எல்லாமே சித்தாவில் இருக்கு. அந்த காலத்துல எல்லாமே நம்ம வச்சுக்கிட்டு போனாங்க. ஆனா அதை நம்ம பின்பற்ற தயங்கி இருக்கு. நான் இது ஒரு மருத்துவர், நவீன மருத்துவராகவும் நான் சொல்றேன், மாடர்ன் மெடிசன் டாக்டர். நான் அலோபதி எல்லாம் சொல்ல, அப்பெல்லாம் அலோபதி யாரும் சொல்றது இல்லையா, மாடர்ன் சிஸ்டம் மெடிசன். ஆனாலும் சித்த மருத்துவம் சித்தர்கள் அந்த காலத்துல விட்டு போனதுதான். அப்படியே இப்போ சித்தர்கள் யோகா கொண்டாங்க. நம்ம அதாவது யோகாவில சித்த யோகான்னு இருக்கு, ஆயுர்வேத யோகான்னு இருக்கு. அது எது நல்லது எது கெட்டது அதுல உள்ள நான் விவாதம் எல்லாமே ரெண்டுமே நல்லது, எது இன்னும் நல்லதுன்னு அதுக்குள்ள நான் போக விரும்புறேன். நான் என்ன கேட்டா நான் எப்பவுமே சித்தர் தான் சொல்லுவேன். நம்ம ஒரு யோகா தான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஆனாலும் அதை அவசியமாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவசியமாக கற்றுக்கொள்ள, அது பள்ளிக்கூடத்துல அவசியமாக அதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். 100 விழுக்காடு கற்றுக் கொடுத்தா கொடுக்கணும். Yoga should be compulsorily inculcated into our curriculum.
ஏன்னா அது நடந்தா பிள்ளைங்க வளர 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 நல்ல ஆரோக்கியத்தை நல்ல ஒரு, ஏன்னா யோகா என்பது உடல் மட்டும் கிடையாது, மன அமைதி, மன வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்கும். இதே ஒரு பக்கம் இருக்கணும் நடைபயிற்சி. ஏன்னா இப்போ எல்லாம் செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல்ஸ். செடென்ட்ரினா எல்லாம் ஏதோ ஒன்று கம்ப்யூட்டர் பார்த்து, லேப்டாப் பார்த்து, ஃபோனை பார்த்து அப்படியே உட்காந்துட்டு. அந்த காலத்துலலாம் நேராக கழனிக்கு போனோம், அங்கே நிலத்துக்கு போனோம், அங்கே போய் நடந்து போனோம், அங்கே நடந்து போய் அங்கே ஏத்தம் இருக்கும், ஏத்தத்தில் போய் ஏத்தம் இறக்கி இறக்கி போய் இப்போ நீர் பாசத்து வரப்பெல்லாம் போட்டு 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 இருப்பாங்க. இப்போ எதுவும் கிடையாது. பைக் எடுத்துட்டு போகிறான், அங்கே போய் பட்டன் அமுக்கினா தண்ணி வருது மோட்டரில், அங்கே எல்லாமே போட்டு இங்கே கண்ட்ரோல் பண்ணுறான். அதெல்லாம் அங்கே இருக்கு, இந்த பாசிடணும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அவன் வீட்டுக்கு வந்துடுறான். சாயங்காலம் ஆனால் இருக்குது, கடை இருக்குது அவனுக்கு. என்ன கடை? டாஸ்மாக் கடை. டாஸ்மாக் கடைக்கு போகிறான், பார்க்குறான், முடிக்கிறான், வந்து தூங்குறான். அவ்வளோதான் லைஃப் ஸ்டைல், அவனுடைய லைஃப் ஸ்டைல் ஆயிடுச்சு. அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் சிறு வயதிலே வருகிறது. இதை தவிர்க்க வேண்டும் என்றால் நடைபயிற்சி, உடற்பயிற்சி, அதை தொடர்ந்து அதை செஞ்சுட்டு இருக்கணும். செஞ்சாதான் அதுல நமக்கு அதை ஒரு, ஏன்னா இன்னொன்னு, இந்தியா சுதந்திரம் அடைந்த நேரத்தில் வந்து லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, அதாவது ஒரு ஆயுள் காலம், சராசரி ஆயுள் காலம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 30 வயசு, 32 வயசு தான். இன்னைக்கு அது 69, 70 வயசு ஆயிடுச்சு. ஆனாலும் அதுக்கேற்ப எதிர் பிரச்சனைகள் இருக்கு. எதிர் பிரச்சனைகள்லாம் என்னென்ன இருக்கு? இது போன்ற டயபிட்டிஸ்னா எங்க பார்த்தாலும் டயபிட்டிஸ், மனநிலை பிரச்சனை, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் ஏகப்பட்டது போயிடுச்சு. கிட்னி பிரச்சனை வருது நிறைய நிறைய மாத்திரைகள், அந்த என்ன சைடு இதுல மாத்திரைகள்லாம் இருக்கு, ஒரு பக்கம் டயபிட்டிஸ் இருக்கு, ஒரு பக்கம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்படியெல்லாம் பன்முக பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதுல என்ன, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா காசு எங்கேயா கடன் தான் வாங்கணும். யாராவது வீட்டுல காசு வச்சிருக்கீங்களா? இல்ல, ரெடியா யாரும் காசு வச்சிருக்க மாட்டாங்க. ஆனா நோய் சொல்லிட்டு வராது, திடீர்னு வரும். இப்படியெல்லாம் இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் மாத்தி அமைக்கணும்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தடுக்கணும். Prevention is better than cure அந்த காலத்திலேயே எல்லாம் சொல்லி வள்ளுவர்ல இருந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கடைபிடிப்பது, அது முக்கியமா அது செய்யறது யாருன்னா அரசாங்கம் செய்யணும். கொள்கைகள், பல கொள்கைகள் கொண்டு வரணும் பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு. அதே போல நல்ல ஒரு கட்டுமானங்கள், கட்டமைப்புகள், நடக்கிற இடம் நிறைய உருவாக்கணும். சைக்கிள் ஓட்டுற இடம் நிறைய உருவாக்கணும். பூங்காக்கள் நிறைய உருவாக்கணும். அதை பழக்கமா இடம் இருந்ததுன்னா நிச்சயமா எல்லாம் வாக்கிங் போவாங்க, காலையில இல்ல மாலையில போவாங்க. திண்டிவனம் என் சொந்த ஊர். அங்க பாத்தீங்கன்னா ஒரு ரயில்வே இடம், ரயில்வே இடம்னா அது கிட்டத்தட்ட ஒரு 4 ஏக்கர் இப்படி காடு பாம்பு கிம்பு எல்லாம் உள்ள இருந்தது. நானும் ரொம்ப நாளாக பார்த்தேன், என்னடா இவ்வளோ காடாக இருக்குது, எதுக்கு எதுக்கு பயன்படுதுன்னு. அப்புறம் நான் எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்தோம், நடக்கல. அப்புறம் அமைச்சராக வந்ததுக்கப்புறம் தான் கூப்பிட்டு வச்சு சொன்னேன் நான், இதுக்கு சுத்தப்படுத்தி ஒரு வாக்கிங் ட்ராக் சுற்றி போடுங்கன்னு. சுத்தப்படுத்தி ஒரே மாதத்துல பண்ணாங்க. சுத்தப்படுத்தி வாக்கிங் ட்ராக் போட்டாங்க. அங்கே எனக்கு ஒரு நாள் காலையில் போய் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 40-50 பெண்கள் நடந்துட்டு இருக்கிறாங்க. திண்டிவனத்தில் பெண்களை வீட்டு விட்டு வெளில வர மாட்டாங்க. ஆனால் அந்த வாக்கிங் ட்ராக்ல பெண்கள் 40-50 பேர் காலையில் மாலையில் இன்னும் அதிகமாக நடந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இருந்ததுன்னா பயன்படுத்துவாங்க. இல்லை இன்னைக்கு வெளியில போறதுக்கு இல்லை, பயமா இருக்குது, பிரச்சனை இருக்குது, அவன் இப்படி பண்ணுவான், அவன் இப்படி பண்ணுவான். நல்ல பாதுகாப்பான கட்டமைப்புகளை அரசாங்கம் உருவாக்கணும். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குதுன்னா அதுக்கு தீர்வு காண்றது இது முக்கியமான. எவ்வளோ தீர்வுகள் இதெல்லாம் இது போன்ற ப்ரிவென்ஷன். ஏன்னா அது அரசாங்கத்தின் நாளைக்கு அப்புறம் பலு வந்து அதிகமாக இருக்கும், நிதி பலு அதிகமாக இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து நிதி ஒதுக்கீடு செய்ய முடியாது. அது தடுக்கிறது தான் அது முக்கியமான ஒரு வேலையாக இருக்கும். நான் இதோட முடிச்சுக்கிறேன். நான் எல்லாம் இப்போ நேரம் ஆயிடுச்சு, எல்லாம் வெயில் வேற 105 டிகிரி நேற்று பார்த்தேன், படித்தேன். பருவ காலம் அது, பருவ காலத்தில் 105 டிகிரி மதுரையிலையும் சிவகாசியில எப்படி 108 இருக்குன்னு நினைக்கிறேன், ஃபேரன்ஹீட் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு காரணம் என்ன? பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங். அது என்னமோ அன்புமணி வந்தான், குளோபல் வார்மிங் பத்தி பேசினா, ஏதோ கிளைமேட் சேஞ்ச் சொன்னா, அவ்வளவுதான். இது எல்லாமே நீங்க தெரிஞ்சிக்கூடிய விஷயம், செய்தி. இது அவசியம் நீங்க தெரிஞ்சுக்கணும். நாங்க இதை 30 வருஷமா நாங்க பேசிட்டு வரோம். நாங்க பேச தொடங்கின காலத்துல கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங் வரப்போகுது வரப்போகுது வரப்போகுதுன்னு சொன்னோம். ஆனா அன்னைக்கு நான் நினைச்சேன் இது ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகுதான் வரும்னு பார்த்தேன். 30 ஆண்டுகளுக்கு இப்ப வந்துடுச்சு. 30 ஆண்டுகள் முன்பு தொடங்கணும், இப்போ 30 ஆண்டுகள் பார்த்தா இன்னைக்கு வந்துடுச்சு. வந்துடுச்சுன்னா என்ன? பருவம் மாறிட்டு வருது. வெள்ளம் வந்துச்சுன்னா பெரும் வெள்ளம், மழை வந்துச்சுன்னா பெரும் மழை, புயல் வந்துச்சுன்னா பெரும் புயல், வறட்சினா கடுமையான வறட்சி. இது மாத்தி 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 வந்துட்டு இருக்குது, இன்னும் வரப்போகுது. இன்னைக்கு ஏதோ ஒரு மழை பெய்யுது, இன்னைக்கு ஏதோ மழை பெய்யுது, எல்லாம் இருக்கு. ஆனா ஐநா சபை நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு 10 ஆண்டுகள்ல மழை வரப்போகுது, மழை நின்றும். 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏதோ மழை பெய்யும். அதுக்கு என்ன செய்யணும்னு இன்னைக்கே நம்ம திட்டமிடணும். காலையில சொன்னேன், ஊடக நண்பர்கள் வந்தாங்க, மீடியா வந்தாங்க, அவங்ககிட்ட சொன்னேன் என்னன்னு, காவிரி குண்டார் திட்டம். காவேரியில் ஆண்டுதோறும் அவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு. சமீபத்தில் கடந்த மாதம் காவேரியில் ஒரு நாள்ல 17 TMC தண்ணி கடல்ல போச்சு. ஒரு நாள்ல கடல்ல போச்சுன்னா என்னன்னு சொல்லுது, மேட்டூர் அணை 93 TMC கொள்ளளவு கொண்ட மேட்டூர் அணைக்கு கீழே அந்த தண்ணியை தேக்கி வைக்கிறது இடம் இல்லை. இவங்க யாருமே அதை கட்டலை, அதான் பிரச்சனையே.
அப்போ என்ன செய்யணும்? அந்த தண்ணியெல்லாம் டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி இங்கே அங்கங்கே கொண்டு போகணும். அதுல ஒரு திட்டம் தான் காவிரி குண்டார் திட்டம். கரூர் பக்கத்துல அங்க ஒரு தடுப்பணை கட்டி அங்க தண்ணியை டைவர்ட் பண்ணி தெற்கே எடுத்துட்டு வரணும். தெற்கனா கரூர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், திருச்சியில கொஞ்சம், புதுக்கோட்டையில கொஞ்சம், மதுரை மாவட்டம், வைகையில இணைச்சி வைகையிலிருந்து இங்க குண்டார் இங்கே தான் போகுது. இந்த மாவட்டத்துக்கு வரப்ப பார்த்தேன் அர்ஜுனா ஆறுன்னு ஒன்று இருக்கு. இப்போ சாக்கடை கருவாலயத்தை சாக்கடையா இருக்குது. அதெல்லாம் நம்ம மாற்றி அமைக்கலாம். என்ன காவிரியில சொல்றேன்ல, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் 17 TMC தண்ணி போச்சு. இந்த காவிரி குண்டார் திட்டம் என்னன்னா 20 TMC தண்ணி, அவ்வளவுதான். ஆண்டுதோறும் 20 TMC தண்ணி காவிரியில போற மிச்ச நீர், மிக நீரை அதை எடுத்துட்டு வந்து இந்த காவாய் மூலமா எடுத்துட்டு வந்து இங்க இணைக்கிறது. இந்த மாவட்டத்தை இணைச்சுன்னா உபரி நீர், மிச்ச கடல்ல போற தண்ணி தான். இதை உடனடியாக செய்தால்தான் நம் சந்ததியினர்கள் இங்கே வாழ முடியும். இருக்கும் வாழ முடியும், அவ்வளவுதான். சந்தோஷமா வாழ முடியல, வாழ முடியும். அதுக்கே இது ஒரு பிரச்சனை வரப்போகுது. இருக்கிற தண்ணியை நம்ம இப்போ அங்க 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 திட்டங்கள் போட்டு பண்ணணும். மேகமலை, வெள்ளிமலை, அங்கிருந்தா வைகை அணை வருது, உருவாகுது. இப்ப வைகையில தண்ணி வரதில்லை. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா அங்க யாராவது? மேகமலை வெள்ளிமலையில 1.5 லட்சம் ஏக்கரை வந்து காடு அழிச்சுக்கிட்டு டீ எஸ்டேட் போட்டாங்க. 1.5 லட்சம் ஏக்கர் காடு அழிச்சு டீ. அந்த டீ எஸ்டேட் யாரு? ஒரு 4-5 பேர் தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா பாதிப்பு யாருக்கு? நமக்கு தான் பாதிப்பு. அதனால தான் இந்த காடுகள்லாம் நம்ம வளர்க்கணும், தண்ணியை சேமிக்கணும். தாமிரபரணியில தண்ணி போகுது, 12 TMC 13 TMC போகுது ஆண்டுதோறும். அதை இன்னும் கொஞ்சம் வடக்குல எடுத்து போகலாம். இதெல்லாம் நிறைய செய்யலாம். செய்யறதுக்கு மனசு இருக்குது, அதிகாரம் தான் இல்லை. அதிகாரம் இருக்கிறவங்க செய்ய மாட்டாங்க. காரணம் அவங்களுக்கு செய்ய தெரியல. செய்ய தெரியல, இல்லை தெரியல, அவ்வளோ ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம். இதெல்லாம் நீங்கள் மனதிலே கொள்ளுங்கள். நிச்சயமாக இங்கே இந்த மாவட்டத்து மக்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவர், மருத்துவர் மகேந்திர சேகர் அவர்கள் நல்ல வசதிகளை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அவர் சேவை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே இங்கே நாங்கள் எல்லாம் மருத்துவர் KN Reddy அவர்களும் சரி, இங்கே மேடையில் உள்ள அத்துணை பேரும், நம்முடைய மனோஜ் ஜெய்ஸ்வால் அவர்கள் இங்கே வாரணாசியிலிருந்து வந்திருக்கிறார்.
அவர் மட்டுமில்லை, அவங்க கூட எல்லாம் அங்கே வந்திருக்கிறாங்க, வாரணாசியிலிருந்து வந்திருக்கிறாங்க. நானும் சமீபத்தில் வாரணாசி போயிருந்தேன். நம்முடைய பிரதமர் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்காக நாங்கள் போயிருந்தேன். நான் போயிட்டு அப்புறம் எல்லாம் ஒன்றா எல்லாம் பேசிட்டு எல்லாம் ஒன்றா வெளியெல்லாம் வந்தோம். அப்புறம் என்ன டிவியில தான் பார்த்தாரு நினைக்கிறேன். அப்போ தான் நான் அதுக்குள்ளே நான் முடிச்சுட்டு அப்புறம் நான் பாம்பே போயிட்டேன். நான் அங்கேருந்து. நிச்சயமாக pattali makkal katchi இன்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்தி வருகிறார்கள். இந்தியாவிலேயே the most senior politician in இந்தியான்னு சொல்ல யார் சொன்னதுன்னா பிரதமர் மோடி அவர்கள் ஐயாவை பார்த்து சொல்லியிருந்தார், most senior politician in India. இந்தியாவிலே மிக மூத்த அரசியல் தலைவர் அவர். ஐயாவை கேட்டால் அரசியல் தலைவர்லாம் நான் சொல்லாத, என்ன ஒரு போராளின்னு சொல்லிட்டு இருக்கார். ஏன்னா ஐயா வந்து வாழ்க்கையே போராட்டம் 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 பண்ணி, எதுக்கு போராட்டம்? சமூக நீதிக்கு போராட்டம், தண்ணிக்காக போராட்டம், நீர் மேலாண்மைக்காக போராட்டம், கல்விக்காக போராட்டம், மது ஒழிப்புக்காக போராட்டம், புகையிலை சம்பந்தமாக எதிர்ப்பு போராட்டம், இப்படியெல்லாம் வாழ்க்கையே போராட்டமாக இருக்கிறது. எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அவருடைய மனோஜ் ஜெய்ஸ்வால் அவர்கள் இங்கே வாங்க, நீங்கள் யூபி வாங்க, பீகார் வாங்க, மத்திய பிரதேஷ்லாம் வாங்க, நம்மளாம் அங்கே கட்சி நல்லா பண்ணலான்னு நிச்சயமாக போவோம், அங்கெல்லாம் போவோம். இன்னொன்று, ஏகே மூர்த்தி அப்போ வந்து எம்பியாக இருந்த நேரத்தில் டெல்லியில் அங்கே கார்பரேஷன் எலெக்ஷனில் போட்டியிட்டோம். பாமக வந்து போட்டிட்டு ஒரு 6 கவுன்சிலர், அதில் ஒரு கவுன்சிலர் 60 ஓட்டில் தோத்தார். இன்னொரு கவுன்சிலர் வந்து 260 ஓட்டில் தோத்தார். அது அது அப்போ சரி, அதெல்லாம் மீண்டும் நம்ம புதுப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே thank you Manoj ji, we will take up your advice and let us move forward. And I would like to thank all the persons who have come along with you to come for this wonderful function. Thank you, thank you for coming all the way for this wonderful function. And once again, I would like to thank Sir, Dr. K.N. Reddy sir, and all the other dignitaries on the dais for coming to this wonderful function for the inauguration of Madi Multi-Speciality Hospital, to serving the needs of the people of not only this district but another 3-4 districts around. ஏன்னா இங்கே இருக்கிற கேத் லேப் என்பது அந்த ஆப்ரேஷன் பண்ணுறது, இன்டர்வென்ஷனல் ஸ்டென்ட்லாம் விற்பாங்கல்ல, அந்த கேத் லேப் என்பது இப்போ அவர் அப்போ ஆரம்பித்தப்போ முதல் முதல் இங்கே வேறு எங்கேயுமே கிடையாது. மதுரையில் விட்டாலும் வேறு எங்கேயுமே இல்லை. இப்போதான் ஏதோ திருநெல்வேலியில் வந்திருக்குங்களா, திருநெல்வேலி இருக்குது, அவ்வளோதான். இப்போ கார்டியோதொராசிக்னா ஓப்பன் ஹார்ட் பைபாஸ் சர்ஜரிலாம் சொல்லுவாங்கல்ல, பைபாஸ், அது கார்டியோதொராசிக் சர்ஜரி பண்ணணும். அது வந்து இப்போ வச்சிருக்கிறாரு இங்கே. அது வந்து மதுரையை விட்டு அவர் எங்கேயுமே கிடையாது. மதுரையிலே 2-3 பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஆனால் இங்கே வச்சிருக்கிறார். அதெல்லாம் நீங்கள் எல்லாம் பயன்படுத்தி சும்மா நிறைய டிஸ்கவுண்ட் கொடுப்பார்.
ஏன்னா இங்கே வேறு யாரும் இல்லை, இங்கே செய்யறதுக்கு யாரும் இல்லை. நம்ம நேரத்துல எல்லாம் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு மருத்துவர் நமக்கு உங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கார், நமக்கு கிடைச்சிருக்கிற அவருடைய சேவைகளை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது, இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்ததில் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. அவரும் அவர் சார்ந்த அவருடைய குடும்பம், அவருடைய குழுமம் அத்தனை பேரும் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும். அவர்களுக்கு எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களோடு நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.